ஹாய் காய்ஸ், இன்னைக்கு மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் வழக்கில் தகவல் தெரிந்தவுடன் நடவடிக்கை எடுத்திருக்கோம், கைது செஞ்சுருக்கோம், உயரதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் MK Stalin அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம்.
மாலதி அவங்க அம்மாவும் தம்பி இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. ரொம்பSorryமா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு. தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம்.
சரி சரி சரிங்க சார்.
தைரியமா இருங்க.
நான் அந்த அவங்க தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ, சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஆ.
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ, சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார்.
சரி
எங்கள் அம்மா வந்து இப்போ, எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி சரி,
சரி தம்பி, நீங்க
இப்போ இந்த
பார்த்துக்கலாம்.
என்ன பண்றீங்க தம்பி?
மாதிரி நான் வந்து லூக்கன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி தம்பி, சரி தம்பி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளை சார் அவன். ரொம்ப எங்கள் அம்மா.
சரி சரி, யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
சொல்லுங்கள் சார். ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி சரி.
சரிங்க சார், ஓகே.
இந்த Sivagangai மேட்டரை உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா 3 நாள் 2 நாள் Sivagangai விஷயம்
என்னது வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துருமே. வந்தோம் எங்களுக்கு எப்போ
லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் 2 நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த உடனே வந்து இந்த ஒரு இஷ்யூ எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
அந்த ஓரணியில் தமிழ்நாடு, அந்த ஓரணியில் தமிழ்நாடு மூலமா 2 கோடி குடும்பங்களை சேர்க்க போறோம்னு போட்டிருக்கீங்க. எதிர்கட்சிகளுடைய குடும்பங்களையும் சந்திக்க போறீங்களா? அவங்க கிட்டயும் இதை வலியுறுத்த போறீங்களா?
சொல்ல போகிறோம், நிச்சயமாக சொல்ல போகிறோம். சொல்ல விருப்பம் இல்லாத சேர்க்க போகிறோம், கட்டாயப்படுத்தி சேர்க்க போகிறது கிடையாது. சேர்த்தே தீரணும்னு சொல்ல போகிறது, அப்புறம் சேர மாட்டாங்க அந்த மாதிரிலாம். அதனால் அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம்.
கடந்த 4 வருடங்களாகவே அரசு, மத்திய அரசு
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை 7ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்காரு. இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் இப்போ தான் மக்களை சந்திக்க போகிறாரு. இப்போ தான் மக்களை சந்திக்க போகிறாருண்ணா. நாங்கள் எப்போதும்
கடந்த 4 வருடமாகவே ஒன்றிய அரசின் மீது தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் வலியுறுத்திக்கிட்டே வரோம். இப்ப மீண்டும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமா பொதுமக்களை சந்திச்சு சொல்றதுனால இது பலன் அளிக்கக்கூடிய விதமா அமையுமா?
மக்களுக்கு தெளிவாக தெரியும், இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம், வலியுறுத்துகிறோம், வற்புறுத்துறோம், அவ்வளோதான்.